ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே படத்தை முடிக்கணும், சொன்ன டேட்டில் முடிக்கணும், இழுத்து விட்டுறக்கூடாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய டேரக்டர்கிட்ட பெரிய சிக்கல் என்னென்னா, கதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ நாளில் முடிக்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, எடுத்த படத்தை போட்டு காட்ட மாட்டேங்க. இதெல்லாம் தயாரிப்பாளர் பண்ண மாட்டோம். நீங்கள் ஒரு இன்றைக்கெல்லாம் ஒரு பிரபலமான ஒரு டேரக்டர்கிட்ட போய் நீங்கள் எத்தனை நாளில் படம் முடிப்பீங்கன்னா சொல்ல மாட்டேன்றாரு. எனக்கு தெரியாது, நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன், 200 நாள் எடுப்பேன், 250 நாள் எடுப்பேன், படம் எனக்கு எப்போ போர் அடிச்சா தான் நிப்பாட்டுவேங்கிற மாதிரி பண்ணுறாரு. சரி, எடுத்த படத்தை போட்டு காட்டுங்க அப்படின்னா அதையும் காட்ட மாட்டாங்க. இதெல்லாம் சிக்கல் இருக்குது. ஆனால் சுந்தர்சியை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு படத்தை ஆரம்பிச்சார்னா சொன்ன நேரத்தில் கரெக்டாக முடிச்சுருவார், செலவு வைக்க மாட்டார். அதுவும் இல்லாமல் ரெண்டு பேரையும் பெரிய நடிகர்களை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. கார்த்திக் நமக்கு தெரியும், கார்த்திக்கை பற்றி சமீபத்தில் பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டு இருக்க செய்திகள். அவர் எப்படி ஷூட்டிங் லேட்டாக வருவார், நிறைய விஷயங்கள் நடத்துவார். அப்படிப்பட்ட கார்த்திக்கோட நிறைய படங்கள் பண்ணவர் சுந்தர்சி. உள்ளத்தை எழுத்தார் வந்து மேட்டுக்குடி, கண்ணன் வருவான், வரிசையாக நிறைய படங்கள் கார்த்திக். அப்போ கார்த்திக்கை வச்சே ஒரு மெயின்டைன் பண்ணி வேலை வாங்கி சக்ஸஸ்ஃபுல்லான படம் பண்ண டேரக்டராக இருந்தாருன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு டேரக்டர், ஆர்டிஸ்ட் பேஸ்ட் டேரக்டர். கமல்ஹாசனை வச்சு அன்பே சிவம்னு ஒரு படம் பண்ணுறாரு, ரஜினிகாந்தை வச்சு அருணாச்சலம் பண்ணுறாரு. இன்னைக்கு கரண்ட்டில் அவருக்கு ஒரு பிஸ்னஸும் இருக்குது. அவர் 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 படம் பண்ணாருன்னா ஒரு மினிமம் பிஸ்னஸ் இருக்குது. ரெண்டாவது செலவு இழுக்க மாட்டார், சொன்ன நேரத்தில் முடிச்சிடுவார், ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ண அனுபவம் இருக்குது. அப்படிங்கும்போது அவரை சூஸ் பண்ணுறாங்க. கரெக்டான சாய்ஸாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு காமன் செட்டுக்காக ஒரு கடனுக்காக பண்ணப்பட்ட படத்தில் பெரிய செலவு இழுத்து விட்டுறக்கூடாது. அது இப்போ ஒரு பட்ஜெட் 100 கோடி ரூபான்னு போட்டிருக்கோம், 150 கோடி ரூபா வந்து நிப்பாட்டுறாங்க. சின்ன சின்ன படங்களே இன்றைக்கி வந்து பெரிய பட்ஜெட்டில் நிப்பாட்டி விட்டுறாங்க. அப்போ பட்ஜெட் வைஸு சொன்ன நேரத்தில் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு கரெக்டான
கதையும் இருக்கணும், ஒரு ஃபேமிலி ஹியூமர் அப்படிலாம்.
இருக்கணும். அது எல்லாத்துக்கும் சரியான ஆள் சுந்தர்சின்னு பார்க்குறேன். ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஃப்ரீயாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வெட்டு குத்து, ட்ரக்கு, மாஃபியா, அண்ணாத்த, இந்த பக்கம் பேட்டை அப்படின்னு வரிசையாக அண்ணாத்த கூட கொஞ்சம் ஃபேமிலி ஓரியன்ட் படம். இந்த கூலியாக இருக்கட்டும், ஜெயிலர் 2வாக இருக்கட்டும், பேட்டையாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஆக்ஷன் பிளாக்காக இருக்கணும். ரஜினி ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய இருப்பாங்க. அவங்க ஒரு ஜாலியாக ஒரு ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படங்கள் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அவருக்கே அப்படி ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு ஃப்ரீயாக ஜாலியாக ஃபேமிலியோட போய் உட்காந்து சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதுக்கு சுந்தர்சி கரெக்டாக இருப்பார். அப்படி சுந்தர்சியை சூஸ் பண்ணுறாங்க. சுந்தர்சி இந்த ப்ராஜெக்டுக்குள்ள வர்றாரு.